Welcome to Varnika photography. இது வரைக்கும் நம்ம வர்ணிகா போட்டோகிராஃபில போட்டோஸ் மட்டும் தான் பார்த்துருப்போம். இன்னைக்கு நம்ம சிக்கனை எப்படி ஃபாஸ்டா நம்ம ஒரு வறுவல் பண்றதுன்னு பார்க்க போறோம். இந்த வறுவல் நம்ம ஃபர்ஸ்ட் குக்கர்ல வச்சுதான் எடுக்க போறோம். நிறைய பேர் சிக்கன் வந்து குக்கர்ல வைக்க மாட்டீங்க. ஆனா குக்கர்ல நம்ம எப்படி வச்சு செய்யறதுங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி இங்க வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா லெக் சைடா பார்த்து எடுத்திருக்கிறோம். ஸோ இதுல பார்க்கும்போது நம்ம போனோட நம்மளோட பிளஸ் இருக்கிறனால சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ எப்பவுமே நம்ம லெக் சைடா எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ குக்கர்ல நல்லா அலசி வச்ச சிக்கனை தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வடிச்சிட்டு குக்கர்ல போடுறோம். இப்ப இதுல நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதுல கொஞ்சோண்டு ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதுல காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து பாத்தீங்கன்னா காரம் இருக்காது, நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். ஸோ அது ஒரு ஒரு ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் மல்லிப்பொடி ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு இந்த பொடி காரம் இருக்காது, வீட்டில் அரைச்சது, அதனால இது ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எங்க வீட்டுல காரம் நிறைய சாப்பிடுவாங்க, அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுறேன். இதுக்கப்புறம் நம்ம கரம் மசாலா போடணும். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு spoon chicken sixty five masala, chicken sixty five பொடி. அதுக்கப்புறம் இதை உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போடுங்க, அதுக்கப்புறம் மீதியை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு நல்லா கலரி விட்டுக்கணும். இவ்வளவுதாங்க மசாலா. வேற எந்த மசாலாவும் நம்ம போட தேவையில்லை. நம்ம எதுவுமே வந்து ஆஹ் கஷ்டப்பட்டு அரைச்சு தேங்காய் இதெல்லாம் எதுவுமே அரைச்சு போட தேவையில்லை. ஈஸியா நம்ம டக்குன்னு ஒரு வறுவல் பண்ணிடலாம் குக்கர்லயே. இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம்.
நிறைய பேர் நினைப்பீங்க குக்கர்ல பண்ணா சிக்கன் குழஞ்சிரும் அப்படின்னு. இப்ப இல்ல, நம்ம விசில் மட்டும் பார்த்து இது பண்ணா போதும். இப்ப தண்ணி வந்து பார்த்துக்கணும். சிக்கன்லேயே தண்ணி வரும். அதனால நம்ம என்ன பண்ணணும், ஒரு கா டம்ளர் மட்டும் கா டம்ளர் மட்டும் ரொம்ப தண்ணி வேண்டாம், ரொம்ப கம்மியா தண்ணி விட்டுங்க போதும். ஏன்னா நம்ம ரெண்டு விசில் தான் விட போறோம். அதுக்கப்புறம் கேஸையும் நம்ம எடுத்து விட்டுருவோம். இது வேகட்டுங்க. இப்ப இந்த இன்பிட்வீன் கேப்ல வறுவலுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வறுவலுக்கு ஒரு அகலமான பேன், அதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்ப நம்ம கடுகு கொஞ்சம் போடுறோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியும் போதே நம்ம சோம்பு சோம்பு நல்லா ஃப்ளேவர் நல்லா வாசமா இருக்கும். அதனால சோம்பு போடுறோம். சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நறுக்கி வச்ச ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் வெட்டி வச்சிருக்கேன். அதையும் அதோட ஒரு பச்சை மிளகாவும் போடுறேன். இது ஒரு அளவுக்கு வதங்கட்டுங்க. இப்ப நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கோம். நம்ம அரைக்கலாம் வேணாம், ஏன்னா தட்டி வச்சாலே நல்ல ஃபிளேவர் இருக்கும். அதனால இஞ்சியும் பூண்டையும் கொஞ்சோண்டு தட்டி வச்சிருக்கோம். இப்போ குக்கர்ல ரெண்டு விசில் வந்துருச்சு. சிக்கன் இவ்வளவு வெந்தாலே போதும். இது வந்து நல்லா சாஃப்டா ஜூஸியா இருக்குங்க சிக்கன் வந்து. இப்ப ஒரே ஒரு தக்காளியை வந்து அரைச்சி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துறோம்.
இப்போ சிக்கன் குக்கரில் வச்ச சிக்கனை எடுத்துடலாம். பாருங்க, தண்ணி ரொம்ப இருக்காது. ஏன்னா நம்ம கம்மியாக தண்ணி விட்டோம், அதனால தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி கம்மியாக தான் இருக்கும் தண்ணி. இதை நம்ம அந்த பேனுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா ஃப்ரை ஆகுதுன்னே கொஞ்சம் வெயிட் பண்ணால் போதும், நம்ம சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மூடி வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. சிக்கன் ஆல்ரெடி வெந்துருச்சு, குக்கர்லேயே ரெண்டு விசில். அதனால இது நல்லா இதாகட்டும், கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். ஆ இப்போ நம்மளோட தண்ணி நல்லா வத்தி நமக்கு நல்லா வறுவல் பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம தண்ணி கம்மியாக விட்டுட்டு குக்கரில் வச்சு இந்த பேன்ல மாத்திட்டோம்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம சிக்கன் ரெடி பண்ணிடலாம். லாஸ்டா மல்லித்தழை அலசி வச்சிருக்கேன், அதை தூவிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லான சிக்கன் வறுவல் இது ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடிக்கடி அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். Thank you.